Needhi kadhaigal TV.
ஒரு காலத்துல ஒரு ஊர்ல சிவையா அப்படிங்கிற ஒரு ஆடு மேய்ப்பான் இருந்தான். அவன் ரொம்பவும் புத்திசாலி. நேரம் சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல யோசிக்கிற ஒரு ஆளு. சிவையாவோட அப்பா பேரு ராமு, அம்மாவோட பேரு சீதா. ஒரு நாள் சிவையாவோட நண்பனான சின்னா சிவையா கிட்ட வந்து இப்படி சொன்னான்.
என்ன சிவா, ஆடு மேய்க்க கூட்டிட்டு போறியா? ஆமாண்டா, நீ ஏன் கூட வரியா? இத்தனை ஆடு மேய்க்க பயமா இல்ல? பயமா? ஆடு மேய்க்க ஏன்டா பயப்படணும்? காட்டுல நரிங்க சுத்துதாம்மா, கொஞ்சம் கவனமா இரு என்ன? அப்படியா? யார் சொன்னது? நரியால எதனா நஷ்டம் வந்துச்சா? ஊர் ஜனங்க சொல்றத கேள்விப்பட்டேன். எனக்கு எந்த பயமும் இல்லடா. ஆடுங்களை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். நீ ரொம்ப தைரியமான ஆளுதான்டா. நாங்க ஆடு மேய்க்க ஆரம்பிச்சு பத்து வருஷம் ஆகுது. ஆனா உன் அளவுக்கு புத்திசாலித்தனம் எங்களுக்கு வராது. அப்படி ஒன்றும் இல்லடா, கொஞ்சம் கவனமா இருக்கணும். நம்மளை நம்பி ஆட்டை ஒப்படைச்சிருக்காங்கல்ல, ஒரு சின்ன ஆடு தொலைஞ்சாலும் அது நஷ்டமாயிடும் இல்லையா? அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். செய்யற வேலைய கொஞ்சம் கவனமா செஞ்சாலே சரியா இருக்கும்.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மலைப்பகுதியில ஒரு நரி வந்துகிட்டு இருந்துச்சு. அத பார்த்து சிவா ரொம்ப ஆச்சரியப்பட்டான். என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா மத்தவங்க யாருமே அதை கவனிக்கவே இல்ல. நரி அதோட மனசுக்குள்ள, இந்த சிவையா ரொம்ப புத்திசாலியா இருக்கான். நான் இங்க ஆடு மேய்க்க வந்திருக்கிறவங்க கூட்டத்துல இருக்கிற எல்லா ஆட்டையும் சாப்பிட்டிருக்கேன். ஆனா இந்த சிவையாவோட ஆட்டை இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்ல. இன்னைக்கு எப்படியாவது அவன் கொண்டு வந்திருக்கிற ஆட்டுல ஒரு ஆட்டை சாப்பிட்டுடணும். சிவையா அவனுடைய மனசுக்குள்ள
ஏதோ சத்தம் வருது. நரியோட சத்தம் தானே இது? இப்பவே ஒரு பட்டாசை கொளுத்தி போடுறேன். அதை கேட்டதுன்னா நரி இந்த பக்கம் வராம பயந்து ஓடிடும்
அப்படின்னு சொல்லி சிவையா அங்க இருக்கிறதுல ஒரு பெரிய பட்டாசா எடுத்து வெடிச்சான். ஐயோ, என்ன வெடி வெடிக்கிறான், உயிர் போயிட போயதோ, தப்பிச்சு போயிடலாம். அப்ப அங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவங்க நரி ஓடுறத பார்த்து,
சிவையா, ஒரு சின்ன பட்டாசை பத்த வச்சதுலயே அந்த நரி ஓடி போச்சு. நீ ரொம்ப புத்திசாலி, எங்களுக்கு இது தோணவே இல்லை. நரி காட்டுக்குள்ள சுத்துது அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே நான் பட்டணத்துக்கு போய் இந்த மாதிரி நிறைய பட்டாசு வாங்கிட்டு வந்து என்கிட்ட வச்சுக்கிட்டேன். நரி வருதுன்னு தெரிஞ்சா போதும், இந்த பட்டாசை வெடிச்சதும் அது ஓடிடும்னு எனக்கு தெரியும்.
அப்போ ஒரு நாள் அந்த ஊரோட தலைவர்,
சிவையா, இவ்வளோ சின்ன வயசுலயே நீ ரொம்ப புத்திசாலித்தனமாக தான் நடந்துக்கிற. உன்கிட்ட இருந்து நாங்கள் நிறைய கற்றுக்கணும். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா, நான் ஒன்றும் பெருசாக பண்ணலை. ஆனால் ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, செய்கிற வேலையை விருப்பப்பட்டு செஞ்சா நிச்சயம் அது நல்லா நடக்கும். உண்மைதான். சரிப்பா, இன்னிலிருந்து ஊரில் எந்த பிரச்சனை வந்தாலும் நிச்சயம் நீ எனக்கு உதவி பண்ணணும், சரியா? என்னால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஊருக்காக செய்வேங்க ஐயா.
அடுத்த நாள் காலையில
ஏன்பா சிவா, நேத்து நீ நிறைய ஓட்டுனன்னு கேள்விப்பட்டு சந்தோஷப்பட்டேன். ஆனா ஆடுங்க அதிகமாயிக்கிட்டே இருக்கு. மொத்த ஆட்டையும் பாதுகாக்கிறது கஷ்டம். ஆனா நீ எப்படி இது எல்லாத்தையும் பாதுகாக்கிற? எனக்கு கொஞ்சம் சொல்லி கூடப்பா. ஒன்றும் இல்லைங்கண்ணே, நான் பண்றது சின்ன விஷயந்தான். எல்லா ஆட்டுக்கும் தனித்தனியா பேர் வச்சிருக்கேன். நான் கூப்பிட்டதும் அதுங்க வந்துடும். அதுங்க கிட்ட நண்பனா பழகுறேன். இது நல்ல விஷயந்தான், எங்களுக்கு தோணவே இல்லை. பக்கத்தூர்ல ஏதோ விலங்கு போட்டி நடக்குதாமே, நீயும் உன் ஆடுங்களை கூட்டுக்கிட்டு அங்க போகலாம் இல்லையா? அப்படியா? அந்த போட்டி எங்க நடக்குதுன்னு தெரியல. என்னை கொஞ்சம் அங்க கூட்டிட்டு போறீங்களா? கண்டிப்பாப்பா, இது உனக்கு நல்ல வாய்ப்பு. உன் அறிவை வெளி உலகமும் பார்க்கட்டும்.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை போட்டி நடக்கிற நாள். சிவையா அவனுடைய அஞ்சு ஆடுங்களை கூப்பிட்டுக்கிட்டு போட்டி நடக்கிற இடத்துக்கு போனான். அங்க நிறைய ஊர்ல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க அவங்க கூட பன்னிங்களையும் ஆடுகளையும் மாடுகளையும் கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அப்போ போட்டி அதிகாரி இப்படி சொன்னாரு.
போட்டியில யாரோட ஆடுங்க புத்திசாலித்தனமா சூழ்நிலைய எதிர்கொள்ளுதுன்னு பார்க்கலாம்.
அப்போ சிவா அவனுடைய ஆடுங்க காதுல,
இங்க பாருங்க, தைரியலட்சுமி, சுந்தரம், ராமு, ரங்கா, சீதா, நம்ம ஊர் பேரை நீங்க தான் காப்பாத்தணும், சரியா?
போட்டி ஆரம்பமாச்சு.
முதல் பரீட்சை, ஆடுங்க நெருப்பை தாண்டி தைரியமா நடந்து வரணும்.
ஆனா வேற ஒருத்தவங்களுடைய ஆடுங்க நெருப்ப பார்த்து பயந்து ஓடி போச்சே ஒழிய,
தைரியலட்சுமி, உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல, என் கிட்ட வா
அப்படின்னு சிவா கூப்பிட்ட உடனேயே கொஞ்சம் கூட பயப்படாம நெருப்பு சுத்தி அந்த ஆடுங்க நடந்து வந்துகிட்டு இருந்துச்சுங்க. அத பார்த்து அந்த போட்டி அதிகாரி,
அடடே, இந்த ஆடுங்க ரொம்ப தைரியசாலிங்க. மொத போட்டியில இதுங்க தான் ஜெயிச்சது. ரெண்டாவது போட்டி, நரி வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு ஆள் வருவான். ஆடுங்க என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
அப்போ சிவா ஆடுங்க கிட்ட,
இங்க பாருங்க என் செல்ல ஆடுங்களா, நீங்க பயப்படக்கூடாது, தைரியமா முன்னாடி போங்க.
சிவையாவோட ஆடுங்க நிறைய பார்த்தும் பயப்படாம முன்னாடி நடந்து போச்சுங்க
உண்மையிலேயே இந்த ஆடுங்க தைரியசாலிங்க தான், கூடவே புத்திசாலித்தனமா விளையாடுறாங்க
அப்படின்னு சொல்லி அந்த போட்டி நிர்வாகம் செஞ்சவரு,
போட்டியில ஜெயிச்சது சிவையா தான். பெரிய வெள்ளிக்கோப்பையும் பத்தாயிரம் ரூபாய் பணமும் ஜெயிச்சிருக்கான்.
அப்படி சிவையா ஜெயிச்சது கேள்விப்பட்டு ஊர்ஜனங்க எல்லாருமே அவனை கொண்டாடினாங்க. அப்பதான் ஊரோட தலைவர் வந்து நம்மளுடைய ஊர் பசங்க எல்லாருக்குமே நீ நல்ல பாடத்தை கத்துக்கொடு அப்படின்னு சொன்னதுனால ஊர் பசங்க எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு சிவையா அவனுடைய வாழ்க்கை அனுபவம், புத்திசாலித்தனம் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தான்.
இன்னைக்கு நம்ம புள்ள சிவாவை ஊர் ஜனங்க எல்லாரும் கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஊரோட எதிர்காலமான சின்ன சின்ன பசங்களுக்கு கூட தலைவர் அவனை பாடம் எடுக்க சொல்லியிருக்காராம். நிச்சயமா நம்ம புள்ள ஊருக்கும் பெத்த அப்பா அம்மாவுக்கும் பெருமையை சேர்த்துருக்கான்.
அப்படி சிவா ஆடுங்களை மேய்ச்சிக்கிட்டே ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன பசங்களுக்கு பசு பட்சி கிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்கணும், அதுங்களோட மொழி என்ன அப்படிங்கறத சின்ன சின்ன பசங்களுக்கு கத்து கொடுத்துக்கிட்டு இருந்தான். அதை பார்த்து ஊர் ஜனங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சிவா, உண்மையிலேயே நீ ரொம்ப புத்திசாலி. நீ படிச்சின்னா உனக்கு இன்னும் கூட அறிவு வளரும் இல்லையா? எனக்கு கூட படிக்கணும்னு விருப்பம் இருக்குங்க ஐயா. ஆனா எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நான் இந்த ஆடு மேய்க்கிற வேலையை விட்டுட்டா வருமானம் இருக்காதே. அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன். நீ நல்லபடியா படிக்கணும். அதுதான் நம்ம ஊருக்கு இன்னும் பெருமையை சேர்க்கும்.
அப்படி சிவா படிக்கிறதுக்கு சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டான். காலையிலயும் சாயந்தரமும் மட்டும் அவன் ஆடுங்களை மேய்ச்சிக்கிட்டு மதிய நேரம் பள்ளிக்கூடத்துக்கு போய்கிட்டு இருந்தான். அவன் கிட்ட இருக்கிற புத்தகங்கள் பழசா இருந்தாலும் ஆசை புதுசா இருந்துச்சு அவனுக்கு.
சிவா, நீ உண்மையிலேயே புத்திசாலி. சரியான பதில சொல்ற. உன்னுடைய யோசனை எல்லாமே ஏதோ பெரிய பெரிய அதிகாரிங்களோட யோசனை மாதிரி இருக்கு. எங்க ஊர் ஜனங்க, காடு, பறவைங்க, விலங்குங்க, இதுக்கு நடுவுல நான் வாழ்ந்ததால தான் எனக்கு இந்த அறிவு வந்திருக்கு போல.
பத்து வருஷத்துக்கு அப்புறமா ஊர் எல்லையில இருக்கிற ஒரு சின்ன குடிசை. அந்த குடிசையில முன்னாடி புத்தகங்களை வச்சு சிவையா நல்லபடியா படிச்சு பரீட்சைக்கு தயாராகிக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சிவா ஊருக்கு ஒரு அதிகாரியா திரும்பி வந்தான்.
சிவா இப்ப யாருன்னு உங்களுக்கு தெரியுமாடா? அவன் ஒரு அரசாங்க அதிகாரி. நம்ம ஊர் ஜனங்க எல்லாருக்குமே அவன் இப்போ நல்லது செய்ய போறான். நான் சாதாரணமா ஒரு ஆடு மேய்க்கிறவனா இருந்தேன். எனக்குள்ள இருந்த ஆசை தான் என்னை ஒரு பெரிய ஆளா மாத்திருக்கு. இப்ப இந்த ஊருக்கு சேவை செய்ய வந்திருக்கேன். சின்னவங்களோ பெரியவங்களோ சாதிக்கணும்னு நினைச்சா அதுக்கு வயசு தடையில்லை. எந்த வயசுல படிக்கணும்னு முடிவு பண்ணாலும் நம்மளால நிச்சயம் படிக்க முடியும் அப்படிங்கிறத நான் நிரூபிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இனி நான் இந்த ஊருக்கு நிறைய சேவை செய்ய முடியும்.
அப்படி சிவையா அவனுடைய சொந்த ஊருக்கு அன்னையில இருந்து உழைக்க ஆரம்பிச்சான். சின்ன பசங்களுக்கு இலவச கல்வி, விவசாயிங்களுக்கு தேவையான உதவி, அதே மாதிரி ஆடு மாடுக்கு இலவசமா வைத்தியமும் செஞ்சான். ஊஜனங்க எல்லாருமே சிவையாவ புத்திசாலி அதிகாரி அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், அதை பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறவங்க இந்த உலகத்துல சில பேர் தான் இருக்காங்க. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நல்லபடியா வாழ்க்கையில முன்னேறினா அவங்க வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்கிறது இல்லாம மத்தவங்களுடைய வாழ்க்கையையும் அவங்க நல்லா வச்சுப்பாங்க. ஒரு பெரிய காட்டுக்கு பக்கத்துல ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தோட பேரு சுவர்ணபுரம். அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அங்க இருந்தவங்க எல்லாருமே விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல நெல்லு பயிறு நிறையவே விளைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி காய்கறிகளும் விளைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. சுத்தி இருக்கிற நிறைய ஊருங்களுக்கும் பெரிய பெரிய பட்டணங்களுக்கும் கூட அங்க இருக்கிற விவசாயிகள் தான் பொருட்களை கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த ஊர்ல சின்ன அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாரு. அவரு ரொம்பவும் நல்ல மனுஷன். அதே மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கிறவரு.
இங்க பாரு மல்லிகா, நாம விளைய வச்ச பயிரெல்லாம் ரொம்ப தரமா இருந்துச்சாம். அதனால பட்டணத்துல நல்ல விலைக்கு வித்துச்சு. இந்தா, இந்த பணத்தை வச்சு உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்கோ.
அட, எனக்கு என்னங்க தேவைப்பட போகுது? எனக்கு எதுவும் வேண்டாங்க. நம்ம பிள்ளைங்கள மட்டும் நாம பட்டணத்துல படிக்க வைக்கலாம். அவங்க நல்லா படிச்சாதான் அவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்குங்க.
இந்த பணத்தை புள்ளைங்க படிப்புக்காக பயன்படுத்த சொல்லி சொல்ற நல்ல விஷயந்தான். ஆனா அதுக்காக எதுக்கு அவங்க பட்டணத்துக்கு போனோம்? இங்கே தான் நல்ல பள்ளிக்கூடம் இருக்குல்ல. இங்க பள்ளிக்கூடம் இருக்கு, கல்லூரி தான் இல்ல. கல்லூரிக்கு போகிற வயசு வரும்போது அப்பா அவங்கள பட்டணத்துக்கு அனுப்பலாம்.
ஏங்க உங்களுக்கு பட்டணம் அப்படின்னாலே பிடிக்கல? பட்டணத்தை பத்தி எப்ப பேசினாலும் ஏன் அதை நீங்க தவிர்க்கிறீங்க?
அட, எனக்கு ஏன் பட்டணத்தை பிடிக்காது? எனக்கு என் ஊருனா ரொம்ப பிடிக்கும். என் நண்பர்கள் எல்லாம் இங்கேயே பிறந்து வளர்ந்துருந்தாலும் பட்டணத்துக்கு போயிட்டாங்க. அவங்க அங்க சந்தோஷமா வாழ்றாங்க. ஆனா அவங்க அறிவை இந்த ஊருக்காக பயன்படுத்தி இருந்தா இங்கேயே விவசாயம் பண்ணிக்கிட்டு சொந்த பந்தங்களோட சேர்ந்து இங்கேயே சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம் இல்ல? ஆனா இப்ப அவங்க வர்றதே கிடையாது. அதனால தான் எனக்கு பட்டணத்துக்கு போக விருப்பம் இல்ல
அப்படின்னு சின்னா அவனுடைய பொண்டாட்டி கிட்ட சொன்னான். கொஞ்ச நேரத்துல சின்னாவோட ரெண்டு பிள்ளைங்களும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தாங்க. சின்னாவோட பொண்ணோட பேரு ரம்யா, புள்ளையோட பேரு ராஜு. அப்பா, எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்குப்பா. நாங்க இப்படியெல்லாம் ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கல. அட கவலைப்படாதக்கா, என்னைக்குமே எல்லாரும் ஒன்னா இருக்க முடியுமா? பிரிஞ்சுதான் போகணும். டேய், ரெண்டு பேரும் என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க? யாரு பிரியறாங்க? எதுக்காக பிரியறாங்க? எதுவா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கடா. என்னோட தோழி இருக்காலம்மா, அதாம்மா கல்பனா. கல்பனா படிக்கிறதுக்காக பட்டணத்துக்கு போக போறாளாமா. சின்ன வயசுல இருந்து நாங்க ஒன்னாதான் விளையாடுவோம், படிப்போம். இப்ப திடீர்னு அவ அங்க போறாளா, அதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்குமா.
ஐயோ, கல்பனானா இந்த மாதவையாவோட பொண்ணு தானே? அப்படின்னா மாதவையா பட்டணத்துக்கு போறானா? என்னாச்சு இவனுக்கு? சரி, நான் போய் அவனை பார்த்து பட்டணத்துக்கு போக வேண்டான்னு சொல்றேன்.
அப்படி சின்னா மாதவையாவுடைய வீட்டுக்கு போனா. அப்ப அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே பொருட்களை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
என்ன சின்னா இந்த பக்கம்? உனக்கு விஷயம் தெரியாது இல்லையா? நான் பட்டணத்துக்கு போறேன். எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்களாமா. அது மட்டும் இல்லை, அந்த ஃபேக்டரிக்காரங்களே நான் தங்குறதுக்கு வீடும் கொடுக்குறாங்க. அதனால தான் போறேன். என்ன மாதவையா இப்படி சொல்ற? நீ பட்டணத்துக்கு போனா உன் வயல் என்னாகிறது? அந்த வயல்ல தானே இத்தனை நாளா காய்கறி விளைய வச்சு அதை வித்து வாழ்ந்துகிட்டு இருந்த. அதையே செய்யலாமே. நீ என்ன வேணாலும் சொல்லுவ. உன்கிட்ட ரெண்டு ஏக்கர் பூமி இருக்கு. ஆனா என்கிட்ட அரை ஏக்கர் நிலம் கூட இல்லை. என்ன வேற காய்கறி வித்து பழைக்க சொல்ற. அதான் நான் பட்டணத்துக்கே போயிடலான்னு இருக்கேன். என் வயலு என்னாக போகுது சின்னா? இங்கே தானே அப்படியே இருக்க போகுது.
மாதவையா அவனுடைய குடும்பத்தோட சேர்ந்து பட்டணத்துக்கு போயிட்டான். அதை நினைச்சு சின்னா ரொம்ப வருத்தப்பட்டான். அடுத்த நாள் காலையில சின்னா அவனுடைய வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவனுடைய வயலுக்கு ரங்கையா ஓடி வந்தான். ரங்கையா சின்னாவுக்கு நல்ல நண்பன்.
இங்க பாரு சின்னா, நான் என் வயலை விற்கலான்னு இருக்கேன். வயலை வாங்குறதுக்கு யாருன்னா ஆள் இருந்தா சொல்லு, எனக்கு உடனே பணம் தேவைப்படுது. என்னது, வயலை விற்க போறியா? வயலை வித்துட்டு இந்த ஊர்ல எப்படி இருக்க முடியும்? இந்த ஊர்ல யாரு வாழ்வாங்க? நான் பட்டணத்துக்கு போலான்னு இருக்கேன். வயல் வித்து வர்ற பணத்துல அங்கேயே பெரிய வீடு வாங்கிக்கிறேன். என்னமோ நீயும் இப்படியே பண்றிய ரங்கையா, நல்லா இருக்கா? சரி, என் கேள்விக்கு பதில் சொல்லு. இங்க இருக்கிற வயலை வித்தா லட்சக்கணக்கில் பணம் கிடைக்குமா? அந்த பணத்துல அங்க போய் எவ்வளோ பெரிய வீடு வாங்க போற? பட்டணத்துல இடத்தோட விலைலாம் ரொம்ப அதிகம்ப்பா. வயலை வித்து வர்ற பணத்துல அங்க ஒரு சின்ன வீடு தான் வாங்க முடியும். அப்படின்னா நீ தங்கத்தை வித்துட்டு எங்கேயோ போய் இரும்பு வாங்க போறேன்னு தானே அர்த்தம். என் பேச்ச கேளு ரங்கையா, பேசாம இங்கேயே இருந்து விவசாயம் பண்ணு. ஒரு நாள் நிச்சயமா நீ பணக்காரன் ஆயிடுவ. இதெல்லாம் பேச்சுக்கு நல்லா இருக்கும், ஆனா நடைமுறைக்கு ஒத்து வராது. உன்னை விட நல்லா ஆள இந்த ஊர்ல நான் பார்த்ததில்ல. உனக்கு என்னோட வயலை நான் கொடுக்குறேன், பார்த்து எதனா பணத்தை கொடுத்துடு.
அப்படின்னு ரங்கையா அவனுடைய வயலை சின்னாவுக்கே வித்தான். சின்னாவும் அதுக்கான பணத்தை ரங்கையாவுக்கு கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் ரங்கையா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு வாழ போயிட்டான். இப்படி ஒவ்வொருத்தங்களா கிராமத்தை விட்டு பட்டணத்துக்கு போயிட்டாங்க.
எல்லாருமே பட்டணத்துக்கு போறாங்க. ஒரு காலத்துல எல்லாரும் இங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அவங்க வயலெல்லாம் வறண்டு போய் கிடக்குது. அவங்க வயலெல்லாம் வறண்டு போறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
நீங்க கவலைப்படுறதுனால எதுவுமே மாற போறது இல்லைங்க. பாருங்க, இன்னொரு குடும்பமும் ஊரை விட்டு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் பட்டணத்துக்கு போனா நல்லா வாழலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அவங்க விருப்பம், அதை நம்மளால தடுக்க முடியாது. அவங்கள அப்படியே விட்டுருங்க.
உண்மைதான். நானும் அவங்க எண்ணத்தை பத்தியும் அவங்க விருப்பத்தை பத்தியும் குறை சொல்லல. ஆனா வயலெல்லாம் வறண்டு போறத பார்க்கும்போது கவலையா இருக்கு. விவசாயம் பண்ணாம கிடக்கிற வயலை பார்க்கும்போது எனக்கு கவலையா இருக்கு.
அப்படின்னா ஒண்ணு பண்ணலாங்க. ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் நமக்கு நண்பர்கள் தானே. அவங்க கிட்ட இருக்கிற பூமியில நாம விவசாயம் செய்யலாம். அவங்களுக்கு மாசம் மாசம் ஏதாவது கொஞ்சம் பணத்தை கொடுத்துடலாம். விவசாயம் செஞ்சா பூமி வறண்டு போகாதுல்ல அப்படி மல்லிகா சின்னா கிட்ட சொன்னா. சின்னாவும் அதுக்கு சரி அப்படின்னு சொன்னா. சில பேர் ஊருக்கு போகும்போது சின்னாவுக்கே அவனுடைய வயலை வித்துட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சின்னா இன்னும் சில பேர்கிட்ட இருக்கிற பூமிய குத்தகைக்கு வாங்கி விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். வர வருமானத்துல கொஞ்சம் பகுதிய முதலாளிகளுக்கு கொடுத்துருவான். இப்படியே சில நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. சின்னா கிராமத்துல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். இன்னொரு பக்கம் பட்டணத்துக்கு போன மாதவையா ரங்கையா கூட அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படியே பல வருஷங்களும் ஓடி போச்சு. மாதவையா ரங்கையா ரெண்டு பேருக்குமே அவங்க ஆரோக்கியம் கெட்டு போச்சு. ஒரு நாள் மாதவையா ரங்கையா ரெண்டு பேரும் உட்காந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என் ஆரோக்கியம் முழுசா கெட்டு போச்சுடா. ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டேன்னு வைத்தியர் சொல்லிட்டாரு.
வைத்தியர் என்கிட்ட நேரா சொல்லலை, ஆனா எனக்கே தெரியுது. நானும் ரொம்ப நாளைக்கு வாழ போறது கிடையாது. சாகிறதுக்கு முன்னாடி கிராமத்துக்கு ஒரு தடவை போகணும் போல இருக்கு. ஆமாண்டா, எனக்கும் அப்படிதான் தோணிக்கிட்டே இருக்கு.
அப்படி ரங்கையா மாதவையா ரெண்டு பேரும் அவங்க கிராமத்துக்கு போனாங்க.
மாசடைஞ்ச காத்து, கலப்படமான உணவு, இதனால தான் என் உடம்பு கெட்டு போச்சுன்னு வைத்தியர் சொன்னாருடா. குனிஞ்சு நிமிந்து எந்த வேலையும் செய்யாம இருந்ததால தான் என் உடம்பு கெட்டு போச்சான். அது மட்டுமா, சாப்பாடு கூட இங்க சரி கிடையாது. மாசு படிஞ்ச காத்த சுவாசிச்சா உடம்பு எப்படிடா நல்லா இருக்கும்?
அப்படி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிராமத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அவங்க போகும்போது கிராமம் எப்படி இருந்துச்சோ இப்பவும் அப்படியே தான் இருந்துச்சு. எங்க பார்த்தாலுமே பச்சை பசேல்னு வயலு, ஆறு, குளம், கிணறு, பறவைகளோட சத்தம், இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அவங்க சின்ன வீட்டுக்கு போனாங்க. சின்னாவோட வீடு ரொம்ப பெருசா மாறி இருந்துச்சு.
ஒரு காலத்துல சின்னாவோட வீடு ரொம்ப சின்னதா இருக்கும். அவன் என்னடா பெரிய வீடு கட்டிக்கிட்டு இருக்கான்? பெரிய பணக்காரனா தான் ஆயிட்டான் போலயே.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் சின்னாவோட வீட்டுக்கு போனாங்க. சின்னாவுக்கும் வயசாயிடுச்சுதான். ஆனா அவன் ரொம்ப சுறுசுறுப்பா அவனுடைய வேலைகளை அவனே செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா நடந்து போய்கிட்டு இருந்தான். சின்னா ரங்கையா அப்புறம் மாதவையாவை பார்த்ததுமே சந்தோஷப்பட்டான்.
இத்தனை நாளுக்கு அப்புறமாவது என் ஞாபகம் வந்துச்சே. சரி சரி, வாங்க வந்து உக்காருங்க. ஆமா, என்னடா பார்க்கறதுக்கு ரொம்ப உடம்பு முடியாத மாதிரி தெரியுது. பின்ன பட்டணத்துல போய் வாழ்றவங்களுக்கெல்லாம் கடைசியில இந்த நிலைமை தானே வந்துகிட்டு இருக்கு. ஆனா நீ எப்படிடா இவ்வளோ சுறுசுறுப்பா இருக்க? டேய், அஞ்சு வருஷம் முன்னாடி வரைக்கும் நான் விவசாயம்தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லை, சுத்தமான காற்றை தான் சுவாசிக்கிறேன். அப்புறம் நான் விளைய வச்சதை தான் நான் சமைச்சு சாப்பிட்றேன். தேவையான காய்கறி, அரிசி, பருப்பு எல்லாத்தையும் நானே விளைய வச்சுக்கிறேன். அதையே சமைச்சும் சாப்பிட்டேன். அதனால தான் நல்லா இருக்கேன். நான் பயிரிடுற காய்கறி, அரிசி, பருப்பு, நெல்லுக்கெல்லாம் நல்ல டிமாண்ட் இருக்குடா. ஏதோ சொல்லுவாங்களேடா, ஆ ஆர்கானிக்கு, அந்த மாதிரி தான் இயற்கையாக நான் பயிர் வைக்கிறேன். நல்லபடியாக விளைய வச்சு விற்றுக்கிட்டும் இருக்கேன். அது மூலமாக நல்ல வருமானமும் வந்தது. நான் இப்போ பெரிய பணக்காரன் ஆயிட்டேன்டா. உண்மையை சொல்லணும்னா பணக்காரங்களா ஆகணுங்கிற ஆசையில தான் கிராமத்தை விட்டுட்டு பட்டணத்துக்கு போனோம். ஆனால் நினச்ச மாதிரி பணக்காரங்களா ஆகவே இல்லை. அங்கே போய் ஏதோ கொஞ்சம் பணம் சம்பாதிச்சோம்தான். ஆனால் எங்கள் உடம்பு அதில் வீணா போச்சுடா. யாரு பணத்துக்காக ஆசைப்படாம கிராமத்தை நேசிச்சாங்களோ அவங்க இன்னைக்கு பணக்காரங்களா மாறிட்டாங்க. ஆமாண்டா, நீ தான் கிராமம் வேணும்னு சொன்ன. நீ ஆரோக்கியமாகவும் இருக்க, அது மட்டும் இல்லாம பணக்காரனாகவும் இருக்க. டே, அதிகமாக புகழாதீங்க. அப்படி ஒன்றும் நான் பெருசாக செய்யலை. எனக்கு விவசாயம் பண்ண பிடிக்கும். நான் இங்கே இருந்து என்னோட விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நமக்கு பிடிச்ச வேலையை செய்யும் போது கிடைக்கிற சந்தோஷமே வேறடா. சரி, அதை விடுங்க. நீங்கள் மட்டும் என்ன, வேற வழி இல்லாமல் தானே போனீங்க. அதை பற்றி இனி பேச வேண்டாம்.
ஒரு காலத்துல கிராமத்தை விட்டு பட்டணத்துக்கு வாழ போனவங்களுக்கு கிராமத்தோட வாழ்க்கையோட அருமை என்ன அப்படிங்கிறது புரிய வந்துச்சு. அவங்க எல்லாருக்குமே சின்னாவோட வாழ்க்கை ஒரு பாடமா அமைஞ்சுது.